வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் ஷண்முகப்பிரியன், சென்னை Adyar லேருந்து. இன்னைக்கு இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகிற நாள் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி பௌர்ணமி. அன்றைய தினம் கிரகணம் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் என்னை பற்றி தெரியும். நான் வந்து nkvsystem அப்படின்னு நெல்லை வசந்தன் ஐயாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ஜோதிட முறையை பற்றுவிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர். என்கேவி அகாடமியில் நான் பணிபுரிகிறேன் அப்படிங்கிறது சென்ற வீடியோலலாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. எங்களுடைய பாடத்திட்டத்தில் கிரகண தோஷம் என்ன பண்ணும், கிரகணத்தால் கிரகண தோஷ நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அந்த மாதிரி ஜாதகங்கள் எப்படியெல்லாம் பிரச்சனையை உண்டு பண்ணும் அப்படின்னு ஒரு பாடத்திட்டமே வச்சுருக்கோம். அதற்கு ஒரு பரிகாரம் பண்ணணும், அது ஒரு குறிப்பிட்ட ஆலயத்தில் பண்ணணும், குறிப்பிட்ட நேரத்தில் பண்ணணும் அப்படிங்கிற சில விஷயங்களை எங்களுடைய பாடத்திட்டத்தில் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அதற்கு முன்னாடி நெல்லை வசந்தன் ஐயா சில பரிகாரங்களை சில மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கிரகண தோஷ பரிகாரம் ஒன்று, இன்னொன்று கர்ம தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுவும் காசியில் போய் பண்ணணும், அது இந்த முறையில் தான் பண்ணணும் அப்படிங்கிறதும் ஐயா கொண்டு வந்தாங்க வெளி உலகத்துக்கு. இதற்காக அவர் பிரத்யேகமாக பிரசனங்கள்லாம் பார்த்து இந்த அமைப்பு உள்ள கோயில், இந்த வடிவில் இருக்கக்கூடிய கோயில், இந்த பெயர் கொண்ட கோயில், இந்த மாதிரி ஒரு ஆறு இருக்கணும், இந்த மாதிரி மரங்கள் இருக்கணும் அப்படின்னு என்ன தல விருட்சம் இருக்கணும்னு இப்படி பல விஷயங்களை அவர் பிரசனத்தில் பார்த்து அந்த பரிகாரத்தை சொன்னாங்க. இதை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக பேசுவோம். அதற்கு முன்னாடி நிறையா இன்னைக்கு நம்மளுடைய பாரத தேசத்தில் தோஷங்களை நீக்கக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் அப்படின்னு இருக்கு. அதில் குறிப்பாக இப்போ நம்ம பேச போகிற கோயில் வந்து தலைவிதியை மாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு கோயில். இது ஒரு பரிகார ஸ்தலம் தான் என்றாலும் அதில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பரிகாரம் ரொம்ப சிறப்பானது. இந்த பரிகாரத்தை இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வசந்தன் ஐயா சொன்னாங்க. அதைத்தான் நாங்கள் பாடத்திட்டமாக வச்சு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இப்போது வருகிற ஏழாம் தேதி கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் சிம்மத்தில் இருக்கு. சூரியன் சிம்மத்தில் இருக்கிற அந்த நேரத்தில் கேது அங்கே தான் இருக்காரு. அதற்கு நேராக ஏழாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கார். அதாவது கும்பத்தில் ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு இருக்கிற இடத்துக்கு சந்திரன் வரும்போது பௌர்ணமி வரும், அதுதான் கிரகணம். அந்த கிரகண நேரம் இதே மாதிரி பேட்டர்னில் யாராவது பிறந்திருந்தா ஜாதகத்தில், ஒருவேளை சந்திரனோடு கேதுவோ சூரியனோடு ராகுவோ இல்லை ராகுவோட சந்திரனோ சந்திரனோ கேதுவோட உங்களுக்கு சூரியனோ இந்த மாதிரி யார் ஜாதகத்திலே அது இருந்தால் அதற்கு பரிகாரம் அந்த கொடுமுடியில் போய் தான் பண்ணணும். அது கிரகண நேரத்தில் கிரகண வேலையில் பண்ணணும். அது எப்படி பண்ணணும், என்ன அதற்கு ஹோம திரவியங்கள் யூஸ் பண்ணணும், என்னென்ன மாதிரியான வடிவில் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் பல பேருக்கு ஐயா நேரடியாகவே இருந்து போய் சொல்லி கொடுத்து இன்னைக்கு அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம ஒரு சரியான ப்ராப்பரான மெத்தடில் இந்த nkvsystem படித்தவர்கள்ட்ட நீங்கள் கேட்கணும், கேட்டு அதை செய்யணும். இன்னைக்கு பல பேர் பல இடங்கள்ல இந்த மாதிரியான எங்களுடைய சிஸ்டகம் மூலமாக சொல்லப்படுற பரிகாரத்தை அவர்கள் அவர்களுடைய இஷ்டத்துக்கு மாற்றி செய்கிறாங்க. அது பயன் அளிக்குமா அப்படின்னா அந்த டிபேட்டுக்குள்ளே நான் போகலை. ஆனால் இந்த மாதிரி செய்வது தான் சரி அப்படிங்கிறத எனக்கு சொல்கிறதுக்கு நிறைய உரிமை இருக்குது. நீங்கள் வந்து ஐயாவோட வாழ்ந்த காலத்தில் பழகியவர்கள், அவங்க நிறைய பேர் இன்றைக்கி ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம். எங்களுடைய மாணவர்கள் நிறைய பேர் nkvsystem படித்தவங்க வெளியே இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்கலாம். அந்த கோயிலில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நெல்லை வசந்தன் ஐயா நல்ல அறிமுகம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இது என்ன கோயில் அப்படின்னா, காவிரி கரையோரம் இருக்கக்கூடிய திருத்தலங்கள் நிறையா இருக்குது. அதில் கொடுமுடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த கொடுமுடி அப்படிங்கிற ஊர் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். இங்கே வந்து மும்மூர்த்திகளுக்கும் சன்னதி இருக்குது. சிவபெருமான், அதே மாதிரி மகாவிஷ்ணு, அதே மாதிரி பிரம்மா, இவர்கள் மும்மூர்த்திகளுக்கும் இங்கே இருக்கு. மகுடேஸ்வரர் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய திருநாமம். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை போய் வணங்குறது, அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வணங்குவது, அங்கே இருக்கக்கூடிய பிரம்மாவை வணங்குவது. பொதுவாக வந்து பிரம்மாவுக்கு ஆலயம் இல்லை அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியும். ஆனால் இங்கே தல விருட்சம் வந்து வன்னி மரம். இந்த வன்னி மரத்துக்கு கீழே பிரம்மாவை நீங்கள் பார்க்கலாம். பிரம்மாவுக்கு நான்முகன் அப்படின்னு பேர். ஆனால் இங்கே வந்து மூன்று முகத்தோடு காட்சி தருவார் பிரம்மா. இந்த பிரம்மாவுக்கு நான்காவது முகமாக இருக்கக்கூடியது அந்த வன்னி மரம் அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கருத்து. இது ஒரு வித்தியாசமான ஒரு வன்னி மரம். அதில் வந்து முள் இருக்காது, காய்க்காது, பூக்காது, அப்படி ஒரு சிறப்பு அம்சம் கொண்ட ஒரு வன்னி மரம். அக்ரிகல்ச்சர் துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து அந்த மரத்தை ஆராய்ச்சி பண்ணி அது ஒரு பிரத்யேகமாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குன்னு, அதில் ஒரு அதிசயமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்க. அவங்க ஆராய்ச்சிலாம் பண்ணாங்க. அது மாதிரி ஒரு இன்னொரு ஒரு மரத்தை உருவாக்க முடியல. அப்போ அது ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த மரமாக தெரியுது. ஏன்னா பிரம்மாவே அந்த மரமாக இருக்கார் அப்படிங்கிறது நம்பப்படுகிறது. நம்மளுடைய எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஜென்ரலாக.
என் தலையெழுத்து பிரம்மா எழுதிட்டார், என்ன பண்ண முடியும் அப்படிம்போம். அப்போ பிரம்மன் எழுதிய எழுத்து இதை மாத்திர சக்தி ஏதாவது உண்டா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது நம்ம பிரம்மா கிட்ட தான் போய் கேட்கணும். அப்போ இந்த ஸ்தலம் வந்து தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை உண்டு. ஏன்னா காக்கும் கடவுள், படைத்த கடவுள், அழிக்கும் கடவுள்னு எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்போ அந்த பிரம்மா கிட்ட போய் நம்மளுடைய நெத்தியை கீழே வைத்து என்னோட தலையெழுத்தை இப்படி எழுதிட்ட பிரம்மாவே அதை கொஞ்சம் மாற்ற முடியாதா அப்படின்னு நம்ம தான் மனம் உருகி வேண்டணும். அந்த மாதிரி தலையை கீழே வச்சு வேண்டி அங்கே ஒரு ஒரு மணி நேரம் அமர்ந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தலையெழுத்து மாறும். இப்போ நம்ம இன்னைக்கு டாபிக்கு வருவோம். இந்த கிரகண தோஷ பரிகாரம் இங்கே சிறப்பாக பண்றாங்க. இது வந்து கிரகண வேளையில தான் பண்ணணும். இது வருடத்துக்கு ஒரு முறையோ இரு முறையோ வரும். அந்த நேரத்தில் அது ராத்திரி வரலாம், பகல்ல வரலாம். சூரிய கிரகணம்ங்கிறது பகல்ல வரும். இப்போ இந்த மாதிரி வரக்கூடிய நேரத்தில் பெரும்பாலும் கோயில் மூடிடுவாங்க. அந்த நேரத்தில் அங்கே வெளியே வச்சு பண்ணுவாங்க அந்த பரிகாரம். அந்த பரிகாரத்துக்குன்னு சில முறை இருக்குது. அது எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு முறை, ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. அதைத்தான் நெல்லை வசந்தன் ஐயா பிரசன்ன மார்க்கமாக அறிந்து இந்த வடிவில் இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பண்ணது இதே மாதிரி தான் இந்த கர்ம தோஷமும் காசியில தான் அதற்கு தீர்வு. காசிக்கு செல்லணும், அங்கே போய் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அது இன்னைக்கு பல்வேறு விதமாக கர்மதோஷம் வெளியே பல பேர் வேற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்கேவி சிஸ்டம் படி நீங்கள் செய்தீங்கன்னா, அது சரியான முறையில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் தீர்வு உண்டு. அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் கேது, சூரியன் ராகு இந்த மாதிரி இணைவு பெற்றவர்கள் கொஞ்சம் இது மாதிரி மாற்றி இருந்தாலும் சரி, இல்லை வெறும் சூரியன் ராகு இருந்தாலும் சூரியன் கேது இருந்தாலும் இந்த மாதிரி இணைவு பெற்றவர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று இந்த பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்களுக்கு அப்படிலாம் இல்லை அப்படின்னா மற்றவர்களுக்கு இந்த பரிகாரம் ஒன்றும் தேவையில்லை. சாதாரண ஒரு நாளில் நீங்கள் அந்த கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயம் சென்று மும்மூர்த்திகளையும் வணங்கி அந்த பிரம்மாவை நம்ம சிரம் தாழ்த்தி நம்மளுடைய நெத்தியை அங்கே வச்சு வேண்டி ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்தாலும் அல்லது அங்கு வணங்கி வந்தாலும் நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இது போன்ற வேற ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.